This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு ரொம்ப மலிவான விலையிலேயே கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் இந்த ஆப் யூஸ் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். என் வளர்ச்சி சிலருக்கு பிடிக்கலை, சினிமாவை விட்டு விலக நினைத்தேன், உருக்கமாக பேசிய சிவகார்த்திகேயன். அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியை பெற்று தந்துள்ளது. இந்த படத்தில் மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜன் கதாபாத்திரத்தில் சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார். ரூபாய் முன்னூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சிவகார்த்திகேயன் திரை வாழ்க்கையில் இப்படம் முக்கியமான படமாக மாறியுள்ளது. இதன் வெற்றியால் மகிழ்ச்சியில் இருக்கும் சிவகார்த்திகேயன் ஆங்கில ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் பல விஷயத்தை பகிர்ந்துள்ளார். அதில், நான் சினிமாவில் இருப்பது சிலருக்கு பிடிக்கவே இல்லை. என் வளர்ச்சியை பார்க்க அவர்கள் விரும்பவில்லை. யார் நீ, இங்கே என்ன செய்கிற என்று என் முகத்திற்கு நேராகவே சிலர் கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக ஒரு புன்னகையை மட்டுமே செய்துவிட்டு அந்த இடத்தில் இருந்து கடந்து இருக்கிறேன். இது போன்ற பல வலிகளை சந்தித்ததால் அதற்கு இந்த சினிமா என்று யோசித்திருக்கிறேன். மூன்று வருடத்திற்கு முன் சினிமாவை விட்டு விலகிவிடலாம் என்ற முடிவுக்கே வந்துவிட்டேன். இதை என் மனைவி ஆர்த்தியிடம் சொன்னபோது என் மனைவி அஜித் மற்றும் விக்ரமிற்கு பிறகு கடந்த இருபது ஆண்டுகளில் சினிமா பின்னணி இல்லாமல் சினிமாவிற்குள் வந்து சாதித்த பிரபலங்கள் யாருமே இல்லை. நீங்க இதை செய்து இருக்கிறீங்க. இது சாதாரணமான விஷயம் இல்லை. இதனால் இதை விட்டு விடாதீர்கள். இந்த முடிவை மட்டும் எப்பொழுதும் எடுக்காதீங்க. உங்களுக்கு கிடைத்த புகழை கொண்டாடுங்க என்று ஊக்கமாக பேசினார். அவர் சொன்ன இந்த வார்த்தையால் நான் சினிமாவை விட்டு விலகவும் முடிவை கைவிட்டேன். தொடர்ந்து பேசிய அவர், என்னுடைய படங்களை குழந்தைகள் அதிக அளவில் பார்த்து ரசித்து கொண்டாடுவதை திரையுலகில் பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதனால் என்னுடைய படங்களில் புகைப்பிடிக்கும் காட்சியில் நடிப்பதில்லை என்று முடிவு எடுத்திருக்கிறேன். இதனால் இயக்குநர்களிடம் புகைப்பிடிக்கும் காட்சிகளை தவிர்த்து விடுங்கள், நான் நடிக்க மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் கதாபாத்திரத்திற்கு புகைப்பிடிக்கும் காட்சி அவசியம் என்றால் நிச்சயமாக அதில் நான் நடிப்பேன் என்று சிவகார்த்திகேயன் இந்த பேட்டியில் பல விஷயம் குறித்து பேசியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.